நம்ம தங்க தங்கமணி.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே சின்னம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு தங்கமணி நானே சரி தருவேனே. இன்று விஷயம் தெரியுமே.
தங்கமணி ஸ்கியர்.
வணக்கம் தங்கமணி, எப்படி இருக்கிறீங்க?
வெரி வெரி குட் மார்னிங் அண்ணன், நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நாங்களும் சூப்பரா இருக்கிறோம். உங்களை போலவே அதே எனர்ஜியோட இருக்கிறோம். ம்
வெரி குட் வெரி குட். அதே எனர்ஜி உங்களோட எப்பவும் இருக்கட்டும் அண்ணன்.
ம் நன்றி.
I wish you. தினக்குரல் பத்திரிகை என்ன சொல்கிறது?
என்ன சொல்றது?
பொது வேட்பாளர் குறித்து அறிவதில் அமெரிக்கா ஆர்வம். மூன்று தமிழ் எம்பிக்களோடு யாழில் அமெரிக்க தூதுவர் வந்து சந்திப்பாம் அண்ணன்.
ம் ம்
ஆளாளுக்கு எங்கேயாவது வந்து யாரையாவது கிண்டி விட்டு அதுல குளிர்காயிரண்டா சரியான விருப்பம் அண்ணன்.
ம் ம் அதுவும் இந்த வெளிநாட்டுக்காரங்களை சந்திப்பு இருக்கே, அந்த சந்திப்பு தான் கொஞ்சம் பயங்கரமான சந்திப்பு.
பயங்கரமான சந்திப்பு.
ம்
அந்த சந்திப்புக்கு பின்னாடி எங்கடாக்கள் போடுற ஆட்டங்கள் ஓட்டங்கள் இருக்கே, அது வேற லெவல்.
ஆமா,
சந்திரிகா தரப்பு ரணிலுக்கு ஆதரவு, புதிய கூட்டணி குறித்து பேச்சு. அப்படி நடக்க வாய்ப்பு இருக்காண்ணே?
இருக்கலாம். நான் ஏற்கனவே அங்க இருக்கிற கடுப்பை இங்க காட்டுவாங்க சில நேரம்.
ஏற்கனவே அவ சொல்லியிருந்தவ. அது சரி, ஆனால் இவர்களோடு நான் கூட்டு சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லி அம்மணி சொல்லியிருந்தவ.
ம் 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 யாராவது பிரைன் வாஷ் பண்ணிருப்பாங்களோ தெரியல.
அதனால இது
இப்ப இவருக்கு தான் சாதகம் இருக்கு, நீங்க இங்க போங்க, இல்லாட்டி அவருக்கு தான் இருக்கு அங்க போங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல.
அதனால எப்படி?
ம்
ஆனா இந்த வாரவர் போறவர் சொல்ற கதையெல்லாம் கேட்கிற ஆள் கிடையாது அந்த அம்மா.
ஆ சரி சரி, பாப்போம்.
சரி, அந்த அம்மா அரசியல்ல பழந்துண்டு கொட்ட போட்டாள்.
வேணாம், ஏதாவது செய்வாதானே.
பாப்பம்.
ஆ
ஜனாதிபதியை ஏழாவது தடவை சந்தித்த பசில் பாராளுமன்ற தேர்தலுக்கு மசிந்து கொடுக்காத ரணில் இருபத்தி ஆறாம் தேதி அனுராதபுரத்தில் தேர்தல் பிரசாரத்தை ஆரம்பிக்கும் பொது ஜன பெரமுன.
ம் ம் ஆ ஓகே.
நேற்று நான் ஆஃப் ஆகி போய்கொண்டிருந்த நேரத்துல பெட்டால ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னாடி ஜேவிபின்ற ஒரு ஆர்ப்பாட்டம் மட்டும் பெருசா நடந்து கொண்டு இருந்துச்சு.
உண்மையாவா?
ஓ, என்ன சம்பந்தமா ஜேவிபி என்ன சம்பந்தமா கதைக்கும்?
என்ன சம்பந்தமா? ஆ
ஏதோ சம்பந்தமா கதைச்சிருக்கு. எனக்கு விளங்கினது வரைக்கும் அவ்வளவுதான் தெரியும்.
சரி சரி, ஓகே.
பாராளுமன்றம் கலைக்கப்படுமா? அப்படி எந்த முடிவும் எடுக்கவில்லை ஜனாதிபதி வந்து சொல்லியிருக்கிறார். நீங்க நீங்க உங்களோட இஷ்டத்துக்கு கலைக்காதீங்க.
ம் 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 ம்
பாராளுமன்றம் கல கலைக்கிறது தொடர்பாக நான் எந்த முடிவுமே எடுக்கப்பட இல்லை, எடுக்க இல்லை நான்.
ம்
அதனால இஷ்டத்துக்கு கதைக்க வேண்டாம், நான் சொல்றதான் முடிவு. இது வரைக்கும் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டார்.
ஆனா ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாராளுமன்றத்தை கலைச்சு பாராளுமன்ற தேர்தல் முதல்ல நடந்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்றாங்க.
அவையவைக்கு அவையவேண்ட உரி முறையும் தானே முக்கியம்.
ம் ஆனா ஜனாதிபதிக்கு விருப்பம் தான் பிரசிடென்ட் ஆகணும். ம் சரி சரி.
எல்லாருக்கும் அப்படித்தானே. முதலில் பொது தேர்தலா கட்சிகள் பதற்றத்தில் இருக்கிற மாமண்டே.
ம் ம் ம்
புலிகள் மீதான தடை மூலம் சீனாவுக்கு உதவும் இந்தியா, அவர்கள் இருக்கும் வரை இலங்கையில் ஒரு சீனர் கூட இருக்கவில்லை இயக்குனர் கௌதமன் வந்து சொல்லியிருக்கிறார்.
ஆ
சரியா, புலிகள் இருந்த வரைக்கும் இலங்கையில வந்து ஒரு சீனாக்காரர் கூட இல்ல.
ம் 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 ம்
ஆனா அவை போனதுக்கு பிறகு எல்லாமே தலையிட மாறி போச்சு. வடகிழக்கு பகுதிகளுக்கு போலீஸ் அதிகாரத்தை கோர காரணம் என்ன என்று சொல்லி ஒரு செய்தி. சகல மாணவர்களுக்கும் இரண்டு புள்ளிகள் வழங்க முடிவாம் என்ன? காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில் விஞ்ஞான பாடத்திற்கு தோற்றிய சகல மாணவர்களுக்கும் இரண்டு வினாக்களுக்கு இரண்டு புள்ளிகளை இலவசமாக வழங்க இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் முடிவெடுத்திருக்கு.
ஆமா, அந்த அவுட் ஆஃப் சிலபஸ்ல வந்ததால அந்த புள்ளி வழங்குறாங்க ஆ, இலவசமா.
நாங்களும் படிச்சிருந்தான ஒரு காலத்துல எங்களுக்கு.
ஆனா இப்படி ஒரு பாயிண்ட்ஸ் ஃப்ரீயா கிடைக்குதுன்னு சொன்னா எப்படி ஆனந்தமா இருக்கு வேணாம்.
ஆனா அதுவும் விஞ்ஞான பாடத்திலாண்டு அவ்வளவு பெரிய வரப்பிரசாதம் அது.
ம்
திலீப் ஜெயவீர தலைமையில் பல எம்பிக்களோடு புதிய கூட்டணி என்று சொல்லி ஒரு செய்தியும், இலங்கை கூலிப்படைகள் ரஷ்ய அரசோடு ஒப்பந்தம், அவர்களை நாட்டுக்கு கொண்டு வரும் வழி எனக்கு தெரியும், உதயங்க வீரதுங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் சரி.
என்ன நடந்திருக்கண்டான்னு, ரஷ்யாவுல வேலைக்கு போற ஆட்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி மூளை சலவை செய்து அங்க கொண்டு போய் ராணுவத்துல சேர்த்து, அந்த ராணுவத்துல சேர்த்ததுக்கு பிறகு அவர்களை கொண்டு போய் ரஷ்யா ஆமிகளுக்கு முன்னால போட்டு கொல்லுறானுங்களாம்.
ம் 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 ம்
சரியா?
ம்
அதை நம்பி ரஷ்யாவில் ஆமியில சேர்ந்தோம்னு சொல்லி சொன்னா நல்ல சுகபோக வாழ்க்கையும் ஊர்ல இருக்கிற எங்கட குடும்பங்களுக்கு வந்து நல்ல சம்பளங்களும் அனுப்பி வைக்கப்படும் என்று சொல்லி அவங்க சொல்றதை கேட்டு எங்கட ஆட்கள் போய் அதுல சேர்ந்து செத்து கொண்டு கிடக்குதுகள்.
ம்
அங்கிருந்து சூடு வாங்கி தப்பி வந்த ஒருத்தர் வந்து சொல்லி இருக்கிறார், நான் என்னுடைய மனைவியினுடைய புற்றுநோய் சிகிச்சைக்காகத்தான் போனான், அதுக்கு வந்து கவர்மெண்ட் உதவி செய்து நீங்க ராணுவத்துல சேருங்கன்னு சொல்லி சொன்னதால சேர்ந்து நான் என்ன கொண்டு போய் எல்லையில போட்டவங்கள், அங்க போட்டதுக்கு பின்னாடி நான் காயமுற்றேன், அதுல இருந்து என்னை காப்பாற்ற மருத்துவமனைக்கு கூட அனுமதிக்கவும் இல்லை.
ஆ ம் ம் ம்
அப்படி இருந்தும் நான் என்னுடைய நண்பர்களின் உதவியுடன் இலங்கைக்கு தப்பி வந்து விட்டேன், இங்க இருந்து யாரும் போகாதீங்கன்னு சொல்லி மனுஷன் சொல்லி இருக்கு.
எனவே அவதானமாக இருந்து கொள்ளுங்க. ம்
சூடு கண்ட புலிகள் சொல்லுகிற போது அது உண்மையா தான் இருக்கும்.
ம்
அதனால அந்த பக்கம் ராணுவத்தில் சேர்றதுக்கெல்லாம் போய் சேர்ந்து துணிஞ்சு போயாதுங்க.
சரி.
கல்முனை விவகாரம் ஜனாதிபதியோடு சந்திப்பு என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்ற நினைவு கூறுவதற்கு உரிமை உள்ளது விஜித ஹேரத் எம்பி வந்து சப்போர்ட் சொல்லி இருக்கிறார்.
ம் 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 ம்
சரியோ? வீரகேசரி பத்திரிகை, மறுசீரமைப்பு முடியும் வரை பாராளுமன்றம் கலையாது, அரசாங்கம் அது குறித்து கவனம் செலுத்தவில்லை என்கிறார் நிதி ராஜாங்க அமைச்சர்.
சரி.
ரஷ்யா உக்ரைன் போரில் பங்கேற்ற பதினாறு இளைஞர்கள் உயிரிழப்பு, ஆட்கடத்தல் குறித்து இருநூற்று எண்பத்தி எட்டு முறைப்பாடுகள், பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் தகவல்.
ம் ம் ம்
இதான் நான் சொன்ன விஷயம். அரசாங்க பிரதிநிதிகள் ஏன் பங்கேற்கவில்லை? சர்வதேச தனியார் கடன் வழங்குநர்களுடனான பேச்சுவார்த்தை விடயத்தில் ஹர்ஷ டி சில்வா வந்து கேள்வியாம.
ம்
முஜிபூர் எப்படி எம்பி ஆகலாம்?
ம்
சட்டமாதிபரின் ஆலோசனை பெறப்படும் ராஜாங்க அமைச்சர் தகவலாம்.
சரி, ஏற்கனவே உள்ள போயிட்டாரு. நீ உள்ள போற மனுஷனா கொஞ்சம் காலம் தானே இருக்க விடுறதுக்கு என்னதுக்கு அங்க பிரச்சனை?
அப்படி விடலாதானே, தகுதி உடையவர்கள் மட்டும்தான் இருக்கலாம்.
ஆ, ஏற்கனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறார்.
அது சரி, இப்ப எப்படி போனவர் என்றுதான் கேள்வி.
ஆஹா, சரி சரி, ஓகே ஓகே. ம் ம்
சாதாரண தர விஞ்ஞான பாட ஓகே சொல்லிட்டோம். அதிகாரத்தை வழங்கினால் இலங்கையர்களை மீட்பேன், ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்க வந்து சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
எல்லாரும் இல்லாத போ இல்லாத போதுதான் இருந்திருந்தால் கழித்து தொங்க விட்டிருப்போம் அப்படின்னு சொல்லி கதைக்கிறது என்ன.
ஆமா ஆமா.
ஆமா.
இப்படி மக்கள் கதைக்கணும் என்ன?
ம் ம் ம்
சட்டத்துறையில் பல புதிய சீர்திருத்தங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதிரடியாக சொல்லியிருக்கிறார்.
சரி.
ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் ஆர்ப்பாட்டம் அமைதியற்ற நிலையாம் என நேற்று ரணில் பசில் ஏழாவது தடவை சந்தித்து பேச்சுவார்த்தையாம்.
ஆ ம்
பலஸ்தீன் விவகாரம் தொடர்பில் பிரேரணை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் தகுதியானவர்களா?
ம்
கோவிந்தன் கருணாகரன் எம்பி வந்து கேள்வி கேட்டிருக்கிறார்.
ஓகே.
சரியோ, இவ்வளவு மீறிய சரியில்லை.
ம் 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 ம்
தமிழன் பத்திரிகை என்ன? ரஷ்யா உக்ரைன் யுத்தங்களும் இளைஞர்கள் பதினாறு பேர் மரணம், இணைந்து கொண்டோர் தொடர்பில் இருநூற்று எண்பத்தி எட்டு முறைப்பாடுகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. விஜயதாசவுக்கு எதிரான மனு மீதான முடிவு இன்று அறிவிக்கப்படும். என்ன? பாராளுமன்றத்தில் பெண் பிரதிநிதித்துவம் அதிகரிப்பு, இரு சட்டமூலங்கள் சபைக்கு விரைவில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு.
ம் ம்
துபாய் போலீசுக்கே லஞ்சம் வழங்க முயற்சி, மன்னா ரமேஷ் விசாரணையில் வெளியானது தகவல். இந்த பேர்ல இருக்கிற எல்லாமே பிரச்சனையான ஆட்கள் தான்.
<laughs> ஆ ஆ
சரியா? அப்படி நான் சொல்லுவேன் நினைக்காதீங்க, நல்லவர்கள் அவர்கள்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
சரியா? கமண்ட கந்தரன் ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் போய் சண்டையிட்டு உழைக்கின்ற நிலைமைக்கு ஸ்ரீலங்கா படைகளின் முன்னாள் சிப்பாய்கள் வந்திருக்கிறார்கள் என்றால் பாருங்கோவன் நிலைமைய.
ம் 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 ம்
இந்த நாட்டுக்காக போராடினது மட்டும்தான் அவன் குற்றம் அப்படின்னு சொல்லி இங்க கதைக்கணும்.
ம் ம் ம்
சரியா? அப்படி எல்லாம் செஞ்சுதான் இப்ப இந்த நிலைமையா.
சரி.
தினகரன் பத்திரிகை என்ன?
ம்
புதிய சட்ட முறைகளோடு புதிய அரசியல் கலாசாரம் ஒன்று உருவாக்கப்படும். ஊழல் எதிர்ப்பை அரசியல் கோஷமாக பயன்படுத்திய காலம் முடிந்துவிட்டது. தெல்தெனிய புதிய நீதிமன்ற கட்டட தொகுதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றி இருக்கிறார்.
ஆ ஆ
அஸ்வசும இரண்டாம் கட்டம் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்று நான்கு விண்ணப்பங்கள் வந்து ஏற்பாம். என்ன?
ம்
எஸ் எல் எஃப் பி விஜயதாசவின் தலைமை பதவி துமிந்தவின் தடை உத்தரவை பரிசீலிக்க நீதிமன்றம் தீர்மானமாம். என்ன?
ம் ம்
இவ்வளவு செய்திகளோடு இலங்கை தமிழ் பெண்ணின் நாவலுக்கு யுஎஸ்ஏயில் முதலிடம் ஒன்றரை லட்சம் டாலர் பரிசு வந்து கிடைச்சிருக்கு அமெரிக்காவில்.
ஷா சூப்பர். என்ன ம் ம் ம்
எப்படி அவ யார் தெரியுமா? We we Suki Ganesanandan.
தமிழாளப்ப. ஆ
Ah Tamil right. Carol Shields என்ற பரிசு தான் என்ன கிடைச்சிருக்கு. சரியா?
ம் ம் ம்
பிரதர்ஸ் பிரதர்ஸ்லெஸ் நைட், சகோதரங்கள் இல்லாத இரவு, அப்படியா?
ம் ஆ ஆ பிரதர்ஸ் நைஸ்.
ஓகே
ஆமாம்.
ஓகே.
ஆ
அமெரிக்க தூதுவர் நேற்று யாழ் விஜயம் என்று சொல்லி ஒரு செய்தியோடு பதினோரு அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் வந்து குறைக்கப்பட்டிருக்குதாம். அண்ண வெசாக் அலங்காரங்களில் பொலித்தீன் பிளாஸ்டிக் தடை, ரெண்டும் பயன்படுத்த இயலாது.
ம் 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 ஓ
பாதி வெசாக் கூடுகளே பொலித்தீனும் பிளாஸ்டிக் தான்.
மழை அடிக்கிற நேரத்தில் இப்படி ஒரு எச்சரிக்கை கட்டளைகளை போட்டால் என்ன செய்யறது? வெசா கட்டுறாக்கா.
கொளுத்தாதீங்க, கட்டாதீங்க.
சரி, இல்லாட்டி ஆமா வெசா கூட சாதாரணமாக அந்த என்ன என்ன டிஷ்யூ பேப்பர்ல தான் அதெல்லாம் இருக்கு.
டிஷ்யூ பேப்பர் இந்த மழைக்கு டிஷ்யூ எல்லாம் பிஞ்சு தொங்கி விடும்.
ஆனா இல்ல, அந்த டிஷ்யூ பேப்பர்ல செய்து போட்டு அதுக்கு மேல பொழுத்தினால போடுவாங்க.
அதான் பொலித்தீன் பாவிக்கணும் அப்படின்னு சொல்லுதல்ல அரசாங்கம்.
ம் சரி, அப்ப அப்ப வீட்டுக்குள்ள கட்டுங்க.
வீட்டுக்குள்ள கட்டுங்கோ, நனையாத இடங்கள்ல கட்டுங்கோ, காத்தடிச்சு கிழிஞ்சு போகாத மாதிரி பார்த்து கொள்ளுங்கோ.
ஆ ஓகே.
கடவுள் சொல்ல இல்ல பொலித்தீன்ல கட்டுங்கோண்டு.
ம் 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 நன்றி.
ஓகே, இவ்வளவுதான் விஷயம். ஏன் அவசரமா கலைக்கிறீங்க?
ஆ ஐயோ
உங்களோட அண்ணா பற்றி ஏதாவது கை கொண்டு நான் வேணாம் வேணாம், ரெண்டு நாளைக்கு விடுவோம்.
ஆ
சரி, நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திக்கிறேன்.
நன்றி.
தங்கமணி நானே சரி தருவேனே. எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.